JuttySunsnewschannel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சங்கீத கான சரஸ்வதி விஷ்ணு பிரியா சகோதரி அவர்கள் 2 ஆண்டுகளுக்கு முன் படைத்த ஒரு கட்டுரை, அதை ஆடியோ செய்தியாக வழங்குவதில் மகிழ்ச்சி. நெய்யும் தொழிலில் சங்கீதம். நாத பிரம்மம் வேங்கடரமண பாகவதர். நாத பிரம்மம் சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவர் என்றும் இசை வல்லுநர்களுக்கு சத்குரு என்றும் போற்றப்படுகின்ற ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகளின் பிரதம சீடராக விளங்கியவரும் அவருடைய கீர்த்தனைகளை முதன் முதலாக ஏட்டுச் சுவடிகளில் எழுதி அகிலம் முழுவதும் பரப்பியவரும் யார் தெரியுமா? அவர்தான் ஐயம்பேட்டை ஸ்ரீமத் வேங்கடரமண பாகவதர். ஸ்ரீமத் வேங்கடரமண பாகவதர் அவர்களின் 244வது ஜெயந்தி இசை விழாவை முன்னிட்டு இந்த பதிவு செய்வதில் எல்லையில்லா மகிழ்ச்சி. இனி வரும் சந்ததிகளெல்லாம் சங்கீதம் பயில வாழ்த்துக்கள், வேண்டுகோள். நன்றி, வணக்கம். Editor S. Ram Eswar Lal, JuttySunsnewschannel.